அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இப்படி சாட்சி கொடுக்கிறான். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். மனுஷன் தேவனை அறியாதவனும் சதா காலத்திற்கும் தூரமாயிருக்கிறான். காரணம், நீதி உள்ள தெய்வம், பாவம் அறியாத தெய்வம் பாவியான மனுஷனோடு எப்படி இணைந்து போக முடியும்? தேவன் தம்முடைய அன்பை மனுஷர்களின் மேல் இவ்விதமாக வெளிப்படுத்தினார். அவருடைய சிருஷ்டிப்பாகிய மனுஷன், அவருடைய உருவாக்குதலாகிய மனுஷன். அது மட்டுமல்ல, ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல மனுஷனை தேவன் தம்முடைய சாயலிலே உண்டாக்கினார். அந்த மனுஷனிடத்தில் தேவன் அன்பு வைத்திருக்கிறார். அந்த மனுஷன் பாவத்தில் எவ்வளவாய் விழுந்தவனாயிருந்தாலும் சரி, பயங்கரமான இருளிலே அவன் கடந்து போனவனாயிருந்தாலும் சரி, அந்த மனுஷன் பாவத்திலே மிதந்து அநீதியான காரியங்களை செய்து தேவனை விட்டு மிக தூர போனவனாய் இருந்தாலும் சரி, தேவனோ தம்முடைய அன்பினாலே தம்மை விட்டு தூரம் போன அந்த மனுஷனை தம் பக்கமாய் கொண்டு வரும்படி தம்முடைய குமாரனை அனுப்பினார். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. தேவனை கண்ட ஒரு மனுஷனும் இல்லை. மனுஷர்களாகிய நம்மேல் அந்த தேவனுடைய அன்பு இன்னும் அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தை வெளிப்படுத்தும் காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷ சாயலிலே பிறந்து வெளிகாண்பித்தார். அவருடைய விஷயத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய ஒரே பேரான குமாரன், அவர் மடியிலே இருந்தவர் தேவனை நமக்கு வெளிப்படுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவியத்தை நாம் பார்க்கும்போது, நாம் அவருடைய ஜீவியத்தின் மூலமாய் சிருஷ்டிகராகிய நம் தேவன் நம்மளை உண்டாக்கினவர், அவர் அன்பையும் ரட்சிப்பின் அவருடைய திட்டத்தையும் அறிந்து கொள்ள நம்மளால் முடிகிறது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்கிறது நிமித்தம் நம்மை சிருஷ்டித்த தேவனை நாம் காண முடியும். அந்த கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதினாலே நாம் நம்முடைய பிதாவின் இடத்திற்கு போக முடியும். நம்மளுடைய பாவத்தின் நிமித்தமாக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவருடைய மரணத்தின் மூலமாய் நாம் எல்லோருடைய ரட்சிப்பின் பாதையை உண்டாக்கியிருக்கிறார். பிதாவினுடைய அன்பை வெளிப்படுத்துகிற கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக தேவனிடத்தில் எங்கள் வேண்டுதலாயிருக்கிறது.